வணக்கம். நீங்க எங்களுடன் பகிர்ந்துகிட்ட குறிப்புகள் அடிப்படையில ஒரு ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற கேள்வி கிறிஸ்துவ இறையியல்ல ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. அதாவது கிறிஸ்துவின் மணவாட்டி யார்? குறிப்பா அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மட்டும்தான் அந்த மணவாட்டியா?
ஆமா, இது உண்மையிலே ஒரு சிக்கலான கேள்வி. ஏன்னா நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்கள்லயே ரெண்டு முற்றிலும் வேற வேற கருத்துகள் இருக்கு.
அப்படியா? என்னென்ன அது?
ஒன்னு, ஆமா, அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு பிரத்யேக குழு மட்டும்தான் மணவாட்டின்னு சொல்லுது. மற்றொன்று வந்து, இல்ல, அது ரொம்ப குறுகிய பார்வை. எல்லா காலத்திலயும் கிறிஸ்துவுக்காக உயிர் விட்ட எல்லா இரத்த சாட்சிகளுமே அந்த மணவாட்டியின் ஒரு பகுதிதான்னு சொல்லுது.
சரி, அப்போ இந்த ரெண்டு வாதங்களையும் ஒன்னொன்னா அலசி பார்க்கலாம். இது ஒரு டிடெக்டிவ் கதை மாதிரி இருக்கு. ரெண்டு பக்கமும் ஆதாரம் இருக்கு. எது சரிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். முதல் வாதத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மட்டும்தான் அந்த எக்ஸ்க்ளூசிவ் கிளப்ல இருக்காங்கங்கிற பார்வையிலிருந்து.
சரி, இந்த முதல் பார்வையின் வாதம் வந்து ரொம்ப நேரடியானது. சொல்லப்போனா ஒரு கணித சமன்பாடு மாதிரி.
கணித சமன்பாடா?
ஆமா, இதோட மையப்புள்ளி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல இருந்து வருது. அங்க ஒரு தேவதூதன் யோவான் கிட்ட, இங்கே வா, மணவாட்டியாகிய ஆட்டுக்குட்டியானவரின் மனைவியே உனக்கு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ஓ.
சொல்லிட்டு அவர் ஒரு பிரம்மாண்டமான நகரத்தை காட்டுறாரு. பரலோகத்திலிருந்து இறங்கி வர்ற புதிய எருசலேம் நகரம் அது.
ஒரு நிமிஷம். மணவாட்டின்னு சொன்னா அது ஒரு நபரை குறிக்கும்னு நாம நினைப்போம். ஆனா இங்க மணவாட்டிங்கிறது ஒரு நகரமா? இது ஒரு உருவகம் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. அது ஒரு உருவகம். இங்கதான் அந்த வாதத்தோட முதல் புள்ளி ஆரம்பிக்குது. அதாவது மணவாட்டி ஈக்குவல்ஸ் புதிய எருசலேம் நகரம்.
சரி.
இப்போ அந்த நகரத்தோட அமைப்ப பாருங்க. அதோட வாசல்கள்ல இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களோட பேர்கள் எழுதப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது புள்ளி.
ஓகே, அப்போ மணவாட்டி என்பது புதிய எருசலேம். அந்த நகரத்தோட அடித்தளத்துல பன்னிரண்டு கோத்திரங்களின் பெயர்கள் இருக்கு. இது எப்படி பதினாலாயிரத்து நானூத்தோட இணையுது?
இங்கதான் அந்த இணைப்பு வருது. நாம வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்துக்கு போனா, அங்க இஸ்ரவேலோட ஒவ்வொரு கோத்திரத்துல இருந்தும் பன்னெண்டாயிரம் பேர் வீதம் மொத்தம் பதினாலாயிரத்து நானூறு பேர் முத்திரையிடப்பட்டதா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
ஆ, புரியுது.
இப்போ இந்த மூணு புள்ளிகளையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. ஒன்னு, மணவாட்டி என்பது புதிய எருசலேம். ரெண்டு, அந்த நகரத்தோட அஸ்திவாரம் பன்னிரண்டு கோத்திரங்கள். மூணு, அந்த கோத்திரங்கள்ல இருந்தும் முத்திரையிடப்பட்டவங்க பதினாலாயிரத்து நானூறு பேர்.
ஆஹா, மணவாட்டி ஈக்குவல்ஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். இது ஒரு விதமான குறியீட்டு கணிதம் மாதிரி இருக்கு. இதுக்கு மேலேயும் இந்த வாதத்தை வலுப்படுத்த வேற வசனங்கள் இருக்கா?
ஆமா, நிச்சயமா. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் இந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேரோட தனித்துவமான தகுதிகளை பட்டியலிடுது.
என்னென்ன தகுதிகள் அது?
அவங்கள பெண்களால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள், அதாவது உலக ஆசைகள்ல சிக்காதவங்க, கற்புள்ளவர்கள், அப்புறம் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற்பலன்கள்னும் வாயில கபடமில்லாத குற்றமற்றவர்கள்னும் விவரிக்குது.
ஒரு நிமிஷம், முதற்பலன்கள்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு விவசாயி அறுவடை செய்யும்போது கிடைக்கிற முதல் மிகச்சிறந்த விளைச்சலை கடவுளுக்கு கொடுப்பார் இல்லையா, அது மாதிரியா?
அதேதான், the best of the best. ஒரு பெரிய அறுவடையோட மிகச்சிறந்த பரிசுத்தமான முதல் பகுதி. இந்த வார்த்தையே அவங்க மற்றவங்களை விட ஒரு படி மேல ஒரு விசேஷத்த அந்தஸ்துல இருக்காங்கங்கறத காட்டுறதா இந்த பார்வை வாதிடுது.
ம்.
இந்த பிரத்யேகமான வர்ணனைகள் அளவங்க மட்டும்தான் அந்த உயர்ந்த மணவாட்டி அந்தஸ்துக்கு தகுதியானவங்கங்கிற வாதத்துக்கு இன்னும் வலு சேர்க்குது.
அப்போ இந்த பார்வையின்படி மத்த இரத்த சாட்சிகளோட நிலை என்ன? உதாரணத்துக்கு அப்போஸ்தலர்கள் பேதுரு, பவுல், ஆரம்ப காலத்துல சிங்கங்களுக்கு இரையானவங்க, இவங்கெல்லாம் எங்க வருவாங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்க ஆதாரங்களின்படி இந்த பார்வை மற்ற இரத்த சாட்சிகளை மதிக்கலன்னு சொல்லல. ஆனா அவங்களுக்கு வேற ஒரு இடத்த கொடுக்குது.
வேற இடமா?
ஆமா, அவங்க மணவாட்டியா இல்லாம திருமண விருந்துல அழைக்கப்பட்ட மதிப்புமிக்க விருந்தினர்களா கருதப்படுவாங்க. மணவாட்டிக்கும் விருந்தினருக்கும் நடுவுல ஒரு தெளிவான கோடு வரையறுக்கப்படுது. மணவாட்டி ஒருத்தர் தான், ஆனா விருந்தினர்கள் பலர்.
ஓ, இது கொஞ்சம் கடுமையான வேறுபாடு மாதிரி தெரியுது. கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுத்தும் கல்யாணத்துல பொண்ணா இல்லாம வெறும் விருந்தினரா மட்டுமே இருக்க முடியுங்கிறது. இதத்தான் ரெண்டாவது பார்வை எதிர்க்குன்னு நினைக்கிறேன்.
சரியா பிடிச்சீங்க. இதுதான் நாம ரெண்டாவது பார்வைக்குள்ள போறதுக்கான சரியான புள்ளி. அந்த பார்வை மணவாட்டிங்கிற மிக உயர்ந்த பட்டத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணுக்குள்ள சுருக்குறது தேவனுடைய பரந்த அன்பையும் நீதியையும் கேள்விக்குள்ளாக்குதுன்னு சொல்லுது.
சரி, அப்போ அந்த ரெண்டாவது பார்வைக்கு வருவோம். அது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மட்டும் மணவாட்டிங்கிறத மறுக்குது. இந்த பார்வையின்படி மணவாட்டி என்பவர் யார்? அதுக்கான வேதாகம அடிப்படை என்ன?
இந்த பார்வையின் முக்கிய ஆதாரம் எபிரேயர் புத்தகம், குறிப்பா பதினோராம் அதிகாரம். அந்த அதிகாரத்தை விசுவாசத்தின் வீரர்கள் கூடம்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த அதிகாரத்துல சித்திரவதைகளை அனுபவிச்சவங்க, பரிகாசங்களை சந்திச்சவங்க, கல்லெறிப்பட்டவங்கன்னு நிறைய பேரை பத்தி சொல்லப்பட்டிருக்கும்.
அதேதான். அந்த அதிகாரத்தோட கடைசி ரெண்டு வசனங்கள், அதாவது முப்பத்தொன்பது நாற்பது, ஒரு பெரிய உண்மைய பேசுது. அது என்ன சொல்லுதுன்னா, அவர்கள் நம்மாலேயின்றி பூரணராகாதபடிக்கு நமக்கென்று விசேஷித்த மேன்மையானதை தேவன் முன்னதாகவே நியமித்திருந்தார்.
ஓகே, இது கொஞ்சம் ஆழமா இருக்கு. இது கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா? நம்மால என்று அவர்கள் பூரணராகாதபடிக்கு அப்படின்னா என்ன?
சிம்பிளா சொல்லணும்னா, கடவுள் ரெண்டு தனித்தனி ப்ராஜெக்ட் நடத்தல. ஒன்னு பழைய காலத்து ஹீரோக்களுக்கு, இன்னொன்னு புதிய காலத்து ஹீரோக்களுக்குன்னு இல்ல.
ம்.
இது ஒரே ஒரு பெரிய கதை. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்து விசுவாச வீரர்கள் நமக்காக காத்திருக்காங்க. நாம இல்லாம அவங்க அவங்களோட இறுதி வெகுமதிய முழுசா பெற முடியாது. அதே மாதிரி அவங்க இல்லாம நாமும் முழுமையடைய முடியாது. எல்லாரும் ஒன்னாதான் அந்த ஃபினிஷிங் லைனை கடப்போம். இது பிரிவிடைய பத்தினது இல்ல, ஒற்றுமைய பத்தினது.
வாவ்! அப்போ இந்த பார்வை ஒரு விஐபி செக்ஷன் உருவாக்குறதை எதிர்க்கிறது. அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு மட்டும் ஒரு தனி மரியாதை கிடையாது. கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுத்த எல்லாரும் ஒரே கூட்டம்தான். அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் அந்த கூட்டத்தோட கடைசி பகுதியா இருக்கலாம். ஆனா அவங்க மட்டுமே அந்த கூட்டம் இல்ல. நான் சொல்றது சரிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அவங்க அந்த கூட்டத்தோட நிறைவு, ஆனா அவங்க மட்டுமே அந்த கூட்டம் இல்ல. இதை இன்னும் ஆழமா பார்க்க மணவாட்டி அணியிற வஸ்திரத்தை பத்தின ஒரு குறிப்பு வெளிப்படுத்தல் பத்தொன்பது புள்ளி எட்டுல வருது.
ஆமா, சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் பத்தி சொல்லப்பட்டிருக்குமே.
கரெக்ட். அந்த வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதியான செயல்கள்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி, பரிசுத்தவான்களுடைய நீதியான செயல்கள்னா என்ன? ஜெபம் செய்யறது, தானம் செய்யறது, இதெல்லாமா?
அதெல்லாம் தான். ஆனா இந்த பார்வை என்ன கேக்குதுன்னா, ஒரு விசுவாசியோட நீதியான செயல்கள்ல உச்சகட்ட செயல் எது? கிறிஸ்துவுக்காக தன் உயிரையே கொடுக்கறது தானே?
ஆமா, அதுதான் தியாகத்தோட உச்சம்.
அப்படியானா அந்த மெல்லிய வஸ்திரம் என்பது எல்லா இரத்த சாட்சிகளுக்கும் பொதுவானது. அது அணிய தகுதியானவங்க எல்லாருமே மணவாட்டியோட ஒரு பகுதிதான். பழைய ஏற்பாட்டு காலத்துல தீர்க்கதரிசிகள்ல இருந்து புதிய ஏற்பாட்டு காலத்துல அப்போஸ்தலர்கள், கடைசி காலத்துல வர்ற ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் வரைக்கும் ஒரே தியாகத்தை செஞ்ச எல்லாருமே அந்த மணவாட்டியின் அங்கங்கள்.
இங்கேதான் அப்போஸ்தலனாகிய பவுலோட வார்த்தைகள் எனக்கு ஞாபகம் வருது. உங்க ஆதாரங்கள்லயும் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. இரண்டு கொரிந்தியர் பதினொன்னு புள்ளி ரெண்டுல பவுல் கொரிந்து சபையை பார்த்து, கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு உங்களை நியமிக்க விரும்புகிறேன்னு சொல்றாரு. இது முதல் பார்வைக்கு ஒரு பெரிய சவாலாச்சே.
இதுதான் இந்த பார்வையின் மில்லியன் டாலர் கேள்வி. ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் மட்டும்தான் மணவாட்டின்னா, பவுல் வாழ்ந்த காலத்துல இருந்த விசுவாசிகளுக்கு அவர் ஒரு பொய்யான, அடையவே முடியாத ஒரு வாக்குறுதியை கொடுத்திருப்பாரா?
நல்ல பாயிண்ட்.
பவுலுக்கு ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரங்கிற எண் தெரியுமா தெரியாதாங்கிறது விஷயம் இல்ல. தேவன் சத்தியத்தை வெளிப்படுத்துறவர். பவுலோட காலத்துல இருந்த விசுவாசிகளுக்கு மணவாட்டியாகிற வாய்ப்பே இல்லைன்னா தேவன் பவுல அந்த வார்த்தைகளை பயன்படுத்த அனுமதிச்சிருக்க மாட்டார்.
அப்போ பவுல் தனக்கு தேவன் கொடுத்த வைராக்கியத்தோட தன் காலத்துல இருந்த விசுவாசிகளை கிறிஸ்துவின் மணவாட்டியா மாத்த முயற்சி செஞ்சாரு. இது மணவாட்டிங்கிறது கடைசி காலத்துல மட்டும் உருவாகிற ஒரு குழு இல்ல, மாறா எல்லா காலத்திலையும் விசுவாசிகள் அடைய விரும்புற ஒரு நிலைங்கிறத காட்டுது.
ஆமா, அதனால திருமணங்கிறது தேவன் குறித்திருக்கிற இரத்த சாட்சிகளோட முழு எண்ணிக்கை பூர்த்தியானதும் நடக்கும்.
அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் முத்திரையிடப்படும் போது அந்த எண்ணிக்கை பூர்த்தியாகலாம். ஆனா அந்த எண்ணுக்குள்ள எல்லா கால ரத்த சாட்சிகளும் அடங்குவாங்கங்கிறது தான் இந்த பார்வையின் சாரம்.
சரி, ரெண்டு பக்க வாதங்களையும் கேட்டாச்சு. ஆனா முதல் பார்வைக்கு ஒரு கேள்வி இருக்கு. அவங்க சொல்றாங்க ஒன்னு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்குன்னு. அது ஏன்? ஏன் அந்த ஒரு குழுவுக்கு மட்டும் அவ்வளவு பெரிய மரியாதை? இதுக்கு அவங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்கா?
இருக்கு. அவங்க ஒரு சுவாரஸ்யமான உவமையை பயன்படுத்துறாங்க. கானாவூர் திருமணத்துல இயேசு முதல்ல கொடுத்த திராட்சை ரசத்தை விட கடைசியா கொடுத்த ரசம் மிக சிறந்ததா இருந்துச்சு.
ஆமா.
அதுபோல திருச்சபை வரலாற்றோட இறுதியில வர்ற இந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
சக்தி வாய்ந்தவங்களா? எப்படி?
பிற்கால மழைன்னு சொல்லப்படுற பரிசுத்த ஆவியானவரோட ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை பெற்றவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஓ,
கடைசி காலத்துல வர்ற மிருகத்தோட ஆட்சியை எதிர்க்க அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட இதுவரைக்கும் யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு வல்லமை கொடுக்கப்படும். இந்த சிறப்பு சக்தியும் அவங்க வைக்கிற மூலப்பூர்வ முக்கியத்துவமும் தான் அவங்கள மணவாட்டியா தகுதிப்படுத்துதுங்கிறது இந்த வாதம்.
ஓகே, இந்த லாஜிக் புரியுது. பெரிய சவால், பெரிய சக்தி, பெரிய வெகுமதி. ஆனா ரெண்டாவது பார்வை இதை எப்படி எதிர்கொள்ளுது?
ரெண்டாவது பார்வை அந்த வாதத்துல ஒரு அடிப்படை பிழை இருக்கிறதா சுட்டிக்காட்டுது. அது ஒரு எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான கேள்வியை கேக்குது.
என்ன கேள்வி?
அந்த வல்லமை யாருடையது?
பரிசுத்த ஆவியானவருடையது, அந்த நபருடையது இல்லையே.
மிக சரி. ஆரம்பகால இரத்த சாட்சிகள், சிங்கங்களுக்கு இரையானவங்களும் சிலுவையில அறையப்பட்டவங்களும் பரிசுத்த ஆவியின் வல்லமையால தான் அவங்க உயிரை கொடுத்தாங்க. பிற்காலத்துல வர்ற ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரும் பரிசுத்த ஆவியின் வல்லமையால தான் செயல்படுவாங்க.
ம்
வல்லமையோட அளவு ஒருவேளை மாறலாம், ஆனா அந்த வல்லமையோட ஊற்று ஒண்ணுதான். இயேசு மேல கொண்ட ஒரே மாதிரியான அன்புக்காகவும் ஒரே மாதிரியான தியாகத்துக்காகவும் ஒரு குழுவை மணவாட்டியாவும் மத்தவங்கள விருந்தினர்களாகவும் பிரிக்கிறது தேவனுடைய நீதியோட பொருந்துமா?
இது ஒரு பவர்ஃபுல்லான கேள்வி. அதாவது மேன்மைங்கிறது பரிசுத்த ஆவியானவருக்கே உரியது, அவரை பெற்றுக்கொண்ட மனுஷங்களுக்கு இல்ல. தியாகத்துல எந்த பாகுபாடும் இருக்க முடியாதுங்கிறது ரெண்டாவது பார்வையின் அசைக்க முடியாத வாதம்.
ஆமா, இரு தரப்பினரும் ஒரே அன்பினால உந்தப்பட்டு ஒரே தியாகத்தை செய்றாங்க. அப்படி இருக்கும்போது வெகுமதியில மட்டும் ஏன் இவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்கணும்?
கரெக்ட்.
இதுதான் இந்த பார்வையின் மையப்புள்ளி. அந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர் அதிக வல்லமையோட செயல்படலாம், ஆனா அந்த வல்லமை அவங்களோடது இல்ல, அது தேவனுடையது. மகிமை தேவனுக்கே உரியது. அதனால ஒரே தியாகத்தை செஞ்சவங்கள வெவ்வேறு நிலைகள்ல வைக்கிறது மனுஷனை உயர்த்தி தேவனுடைய வல்லமைய குறைக்கிறது போல ஆகிடும்னு வாதிடுறாங்க.
அப்போ எபிரேயர் பதினொன்னுல சொன்ன மாதிரி மேன்மையான உயிர்த்தெழுதலுக்காக உயிரை விட்டவங்க எல்லாருமே அந்த மணவாட்டின் அங்கமா இருக்கணும்.
ஆமா, அவங்க தான் மணவாட்டி, இல்லன்னா வேறு யார் மணவாட்டியா இருக்க முடியுங்கிறது இந்த பார்வையின் ஆணித்தரமான வாதமா இருக்கு.
சரி, இன்றைய நம்ம அலசல ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். கிறிஸ்துவின் மணவாட்டி யாருங்கிற இந்த ஒரு கேள்விக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்களிலிருந்து ரெண்டு ஆழமான, ஒண்ணுக்கொன்னு முற்றிலும் முரணான, ஆனா ரெண்டுமே வேத வசனங்களை அடிப்படையா கொண்ட பதில்களை பார்த்தோம்.
ஆமா. ஒரு பார்வை இது ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் மாதிரி. அதாவது ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேர்ங்கிற ஒரு குறிப்பிட்ட கடைசி கால குழுவுக்கு மட்டும் பிரத்யேகமான உயர்ந்த அந்தஸ்து வழங்கப்படுது. அவங்க மட்டுமே மணவாட்டி, மத்தவங்க விருந்தினர்கள்.
மறுபுறம் இன்னொரு பார்வை தியாகத்தில் ஒற்றுமைங்கிற கருத்தை முன்வைக்குது. எல்லா காலத்திலையும் கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரை தியாகம் செஞ்ச எல்லா இரத்த சாட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு பரந்த, எல்லாரையும் அரவணைக்கிற பார்வையை அது முன்வைக்குது. தியாகத்தின் அடிப்படையில எந்த பாகுபாடும் இல்லைன்னு இது வாதிடுது.
நீங்க இந்த ரெண்டு வாதங்களையும் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த இறுதி சிந்தனையோட உங்களை விட்டுச் செல்கிறோம். உங்க ஆதாரங்கள் ரெண்டு பாதைகளை காட்டுது. ஒன்னு, ஒரு இறுதி சகாப்த குழுவுக்கு வழங்கப்படும் பிரத்யேக அந்தஸ்து. மற்றொன்று, இறுதி விலையைச் செலுத்திய எல்லாருக்கும் வழங்கப்படும் அனைத்தையும் உள்ளடக்கிய மரியாதை.
எனவே நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி இதுதான். வழங்கப்படும் வெகுமதியின் தன்மை, அதாவது அது பிரத்யேகமானதா அல்லது எல்லாரையும் உள்ளடக்கியதாங்கிறது, அந்த வெகுமதியை பெறத்தகுதியாக்கின விசுவாசத்தோட தன்மையை பத்தி என்ன சொல்லுது? விசுவாசத்தின் தியாகம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னா வெகுமதி மட்டும் ஏன் பிரத்யேகமா இருக்கணும்? அல்லது கடைசி காலத்தோட சவால் ரொம்ப பிரத்யேகமானதுங்கிறதால வெகுமதியும் பிரத்யேகமா இருக்கணுமா? இத சிந்திச்சு பாருங்க.